வணக்கம். இந்த வீடியோவில் நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் என்ற புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் சமீபத்தில் தொடங்கி வைத்தார்கள். இதை பற்றிய தமிழக அரசினுடைய ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நமது சேனலின் அடுத்தடுத்த வீடியோக்களில் எப்படி நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்வது மற்றும் தேவையான ஆவணங்கள் என்னென்ன என்பதை பற்றி ஒரு வீடியோ பதிவும் மற்றும் இந்த நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் என்ற இந்த புதிய திட்டம் பற்றிய தமிழக அரசினுடைய ஒரு புதிய ஜிஓ அரசாணை பற்றிய ஒரு வீடியோ பதிவும் செய்கிறோம். நாம் இந்த வீடியோவில் நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் பற்றிய தமிழக அரசினுடைய செய்தி வெளியீடு பற்றி மட்டும் பார்ப்போம். செய்தி வெளியீடு எண் 457, நாள் பாருங்க 4/3/2024. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் என்ற புதிய திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான திட்டத்தையும் இங்கே தொடங்கி வைத்திருக்கிறேன். நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் என்று இதற்கு பெயர். கிராமப்புற மக்கள் அவர்களுடைய நத்தம் வீட்டு மனைக்கு பட்டா வாங்குவதில் சில சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிய வந்தது. அதை எளிமையாக்குவதுதான் இந்த புரட்சிகரமான திட்டம். தமிழ்நாடு வருவாய்த்துறை வரலாற்றிலேயே கிராமப்புற நத்தம் பட்டாவை கணினி மூலமாக வழங்குவது இதுதான் முதல் முறை. காணி நிலம் வேண்டும் என்று மகாகவி பாரதியார் பாடினார். அதை கணினி மூலமாக உறுதி செய்கின்ற திட்டம் இது. முதல் கட்டமாக 75,33,102 பட்டாதாரர்கள் இணையவழி சேவை மூலமாக பயன்பெற போகிறார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் என்ற புதிய திட்டத்தை தொடங்கி வைத்து நத்தம் இணையவழி பட்டா மாற்றத்திற்கான ஆணை வழங்கிய போது எடுக்கப்பட்ட புகைப்படம் போட்டோ தான் இது. இந்த திட்டம் பற்றிய முழுமையான தகவல் அடுத்தடுத்த வீடியோக்களில் நமது சேனலில் வரும். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.